ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஆன்மீக கதைகள், ஸ்பிரிச்சுவல் ஸ்டோரிஸ், ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. அஹிம்சை தத்துவம். மாந்தோட்டத்தின் வழியாக வறுமையில் வாடியவன் ஒருவன் போய்க் கொண்டிருந்தான். பசியோ அவன் வயிற்றை கிள்ளியது. கடந்த 3 நாட்களாக அவன் உணவை கண்ணால் கண்டதே இல்லை. தோட்டத்தில் நிறைய மாமரங்கள் இருந்தன. மாம்பழம் அமோகமாக விளையும் பருவ காலம் அது. மதுரமான அந்த மாம்பழம் அவனை மயக்கியது. இயற்கையாக அவன் ஒரு கல்லை எடுத்து மரத்தின் மேல் எறிந்தான். மாம்பழங்கள் 2 கீழே விழுந்தன. மகிழ்ச்சியால் பசி பிரகாசித்தது. அவற்றை கையில் எடுத்தவுடன் அவனுடைய வாயில் எச்சில் ஊறிற்று. கல்லானது விரைந்து போய் மரத்தினின்று பழத்தை வெட்டி தள்ளியது. பசியை தீர்த்து கொள்ளலாம் என்ற மிதமிஞ்சிய சந்தோஷத்தால் கல் எப்படி பழங்களை கொணர்ந்தது என்று எண்ணி பார்க்க முடியவில்லை. இலக்கை அடைந்த பிறகு கீழே விழத்தான் செய்தது கல். பசியின் அபாரமான நிலையானது கல்லை வானத்தில் பறக்க செய்தது. அது கீழே விழுமுன் அதிசயமான சூழ்நிலைகளை சிருஷ்டி செய்யும் விதியானது அத்தோட்டத்திலே அன்று பரம ஏழை மனிதனையும் பரந்த நிலத்தை ஆளும் மன்னனையும் கொண்டு வர சதி செய்தது. மரண கதவின் அருகிலுள்ள பரம ஏழை எதையாவது தேடினான். தன் பசியை தீர்த்து கொள்ள மன்னர் பெருமான் மத்தியான ராஜபோஜனம் உட்கொண்டு தன் மனைவிமார்களுடனும் மந்திரிகளுடனும் சதுரங்கமாடி பொழுதுபோக்குவதற்காக மாஞ்சோலையின் குளிர்ந்த மரநிழலை நாடி வந்தான். அரசனும் பசியால் அவதிப்பட்ட ஏழையும் ஒருவரை ஒருவர் அறிந்ததில்லை. மரக்கிளையை தாக்கி பழத்தை விழ செய்த கல்லோ மந்தமான ஜடம். அது அரசனை நீங்காமல் கௌரவமாக இருக்க முடியவில்லை. அது அவர் தலைமேல் விழுந்தது. தலைப்பாகை தலையை காப்பாற்றியது. ஆனால் அது உருக்குலைந்து கீழே எறியப்பட்டது. மனைவிமார்களுடன் ஆடுகிற குதூகலமான ஆட்டத்தில் அமர்ந்தவராக அரசர் தமது தலைப்பாகையின் துயரமான கதியின் காரணத்தை விசாரிக்க நினைவே கொள்ளவில்லை. ஆனால் அவருடைய மந்திரி பிரதானிகள் அரசருக்கு செய்யப்பட்ட அபசாரத்தை பொறுக்கவில்லை. ராஜ சேவகர்கள் துஷ்டனை தேடலானார்கள். மதுரமான பழங்களை ஆவலோடு தின்று கொண்டிருந்தான் அந்த பரம தரித்திரன். மாட்சிமை தங்கிய மன்னர் பெருமானுடைய தேகத்திற்கு குறைந்த அளவு இடையூறு பண்ணியவன் மீது முதன்மையான தண்டனையை விதிப்பதன் மூலமாக தங்கள் ராஜபக்தியை நிரூபிக்க விரும்பிய ராஜசேவகர்கள் சதா காலமும் அரசரின் கடும் தண்டனையை எதிர்பார்த்த வண்ணம் இருந்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் கூட மன்னரின் நீதி அமைச்சர்கள் அதே இடத்தில் விசாரணை நடத்தி மன்னரை தாக்கிய காரணத்தால் மரண தண்டனையை அந்த ஏழையின் மீது விதித்தார்கள். அரசர் ஆட்டத்தினின்று எழுந்தார். நீதி அமைச்சர் அந்த துஷ்டன் செய்த அடாத செயலுக்காக கடுமையாக தண்டிக்கப்பட்டான் என்று பிரகடனம் செய்தார். மன்னர் பெருமான் அவனை இங்கே கொண்டு வாருங்கள் என்றார். அந்த பரம ஏழை பட்டத்து அரசர் முன்னர் நிறுத்தப்பட்டான். நீ ஏன் கல்லை விட்டெறிந்தாய் என்று அரசர் வினவ, ஒரு மாம்பழத்தை அடைவதற்கு என்றான் அந்த பரம ஏழை. எங்கே அக்கல்லை வீசினாய் என மரத்தின் மீது என்றான். உனக்கு மாம்பழம் கிடைத்ததா என்று கேட்க, ஆம் மகாராஜா என்று பணிந்தான் ஏழை. நீ மாம்பழத்தை சாப்பிட்டாயா என ஆம் மகாராஜா என்று ஒப்புக்கொண்டான். நீதி அமைச்சரை பார்த்து மன்னர், இந்த ஏழை பசியால் பரிதவித்தபடியால் மரத்தில் கல்லை விட்டெறிந்தான். மாம்பழங்கள் இரண்டு விழுந்தன. அவற்றை தின்றான். பசி கொடுமையினின்று நீங்கி எவ்வளவு காலம் அவனால் சுயேட்சையாக இருக்க முடியும் என்பதை இப்போது எனக்கு சொல்லும் என்று கேட்டார். மகாராஜா, 24 மணி நேரம் என்றார் நீதி அமைச்சர். அது இருக்கட்டும், நாம் தீர்ப்பு வழங்குவோம் இப்போது என்றார் வேந்தர். அக்கூட்டத்தினர் நீதிபதியின் தீர்ப்பை காட்டிலும் தீயதாயிருக்குமோ என கருதி மூச்சடக்கி கொண்டு காத்திருந்தனர். இன்று முதல் இப்பூலோகத்தில் இருக்கும் இறுதி காலம் வரை இந்த பரம ஏழை தன் வாழ்க்கைக்கு போதுமான திரவியத்தை எமது பொக்கிஷத்திலிருந்து பெற்றுக்கொள்ளட்டும் என்று நாம் உத்தரவிடுகிறோம். இக்கட்டளையை இக்கணமே நிதி அமைச்சருக்கு தெரியப்படுத்துங்கள் என்று தீர்ப்பு அளித்தார். ஒவ்வொருவரும் அதிசயப்பட்டார்கள். இது எத்தகைய தண்டனை? தான் அரசரை ஆட்டத்தில் மகிழ்வித்ததால் அந்த இனிமையான சந்தர்ப்பம் அரசரை குதூகலப்படுத்தி ஏழைக்கு அதை பரிசை வழங்கும்படி செய்தது. அதனால் அந்த சம்பவத்திற்கு தானே காரணம் என பட்டத்து ராணி கருதினாள். அவள் புன்முறுவல் செய்தாள். அரசர் அரசியை பார்த்து, என் அன்பே, மரம் உணர்ச்சியுள்ள பொருளா உணர்ச்சியற்ற பொருளா என்று கேட்டார். பிராணநாதா, அது உணர்ச்சியற்றது. நான் மகாபிரபுவே, என்ன கேள்வி இது? சிருஷ்டியில் மகுடம் போன்றவன் மனிதன் உணர்ச்சி பொருந்தியவன். மாந்தர்களில் தாங்கள் ஆபரணம் போன்றிருக்கிறீர்கள். உண்மையில் தெய்வீகத்தன்மை வாய்ந்தவர்கள் அறிவிலும் ஞானத்திலும் தங்களை மிஞ்சியவர்கள் யார்? அப்படியானால் என் அன்பே, சைத்தன்யமில்லாத ஓர் மரத்தை காட்டிலும் இறைவனால் அருளப்பட்ட இந்த எனது அந்தஸ்தில் மிகவும் தகுதி வாய்ந்தவன் சைத்தன்யமுள்ளவாகிய நான் என்று நிரூபிக்க வேண்டியது நியாயம்தானே? என் பிராணநாதா, தாங்கள் மிகுந்த தகுதி வாய்ந்தவரே. எல்லோரை காட்டிலும் ஞானத்தில் தாங்களே சிரேஷ்டமானவர். ஆனால் இதெல்லாம் தாங்கள் ஏன் சொல்லுகிறீர்கள்? கவனி, கல்லை கொண்டு மரத்தை அடித்தான் ஏழை. அவன் தின்பதற்கு மதுரமான இரண்டு பழங்களை தந்தது அது. அவனுடைய பசியை தீர்த்தது ஒரு நாள். வீசுகிற போது கல் என் மீது விழுந்தது. என்னை கல்லால் தாக்கியதாக நியாய தீர்ப்பு சொல்லப்பட்டது. மரத்தை காட்டிலும் மிக்க தகுதி வாய்ந்தவன் என்று நான் நிரூபிக்க வேண்டாமா? ஆகையால் தான் அவனுடைய தேவைகள் அவனுடைய வாழ்நாள் முழுவதும் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று நான் உத்தரவிட்டேன் என்றார். அமைச்சர்கள், சேவகர்கள், ராணி ஆகியோர் மன்னர் பாதங்களில் விழுந்து வணங்கி, எங்கள் அரசரே, பூமியின் மேல் உண்மையில் தாங்கள் ஒரு தெய்வம். இதை போல கடவுளை தவிர வேறு யாரால் இவ்வளவு கருணை உள்ளத்தை காட்டக்கூடும்? பிரபுவே, இந்த பண்பாட்டிலே தாங்கள் புத்தர் பகவானோடும் இயேசுநாதரோடும் பெரிய ரிஷிகளோடும் தகுதி பாராட்டுகிறீர்கள். தங்களை போன்ற மன்னர்கள் கருணை, பரந்த நேசம், பொறுமை ஆகிய பண்புகளை வளர்ப்பதற்கு மக்களை ஊக்குவிப்பார்கள். ஆதலால் அறிவூட்டும் பயன் தரத்தக்க உங்கள் அரசாட்சி எண்ணிறந்த வருஷங்கள் நிலைக்குமாக நீடூடி காலம் வாழ்க. மகிமை பொருந்திய தங்கள் உதாரணத்தினால் தைரியமூட்ட பெற்ற மக்கள் ஒருவரை ஒருவர் நேசித்து ஒருவருக்கொருவர் சேவை புரிந்து இங்ஙனம் இதய தூய்மை பெற்றவர்களாக தெய்வீக சரீரிகளாக மாற்றிக் கொள்வார்கள். ஓ பிரபுவே, தங்களுக்கு தகுதி வாய்ந்த ஊழியர்களாக நாம் சேவை புரிய எங்களை ஆசீர்வதியுங்கள் என்று வணங்கினார்கள். அக்பரும் பிச்சைக்காரனும். அக்பர் பாதுஷா பெரிய விருந்து ஒன்று நடத்தினார். ஆயிரக்கணக்கான மக்கள் அதில் கலந்து கொண்டார்கள். ஏழை பணக்காரர் ஆகிய எல்லா மக்களுக்கும் சம்பிரமமான உணவு படைக்கப்பட்டது. அரண்மனை ஹாலில் உட்கார்ந்த ஒரு கூட்டத்தார் பாதுஷாவின் பெருமைகளை பாடி அக்பர் பாதுஷா கே ஜே என்று உரத்த குரலில் கோஷமிட்டார்கள். சாளர சாய்ப்பென் என்று பால்கனி நிகழ்ச்சிகளை கவனித்துக் கொண்டிருந்த அக்பர் பாதுஷா பாட்டிலும் கோஷத்திலும் கலந்து கொள்ளாமல் பிச்சைக்காரன் போல் இருந்த ஒருவனை அழைத்து வருமாறு ஆளை ஏவினார். போஜனம் அளிக்கப்பட மாட்டாதா என்று அவனிடம் போய் சொல். என்னை போற்றுகின்ற கீதங்களில் கலந்து கொண்டு அக்பர் பாதுஷா கி ஜே என்று கோஷமிடாவிட்டால் அரண்மனை நுழையக்கூட அவனை அனுமதிக்கலாகாது. அவனை அரண்மனையிலிருந்து இழுத்து கொண்டு போய் வாசலுக்கு வெளியே கழுத்தை பிடித்து தள்ளுங்கள் என்றார். பாதுஷாவின் கட்டளைகள் அந்த இரக்கமின்றி நிறைவேற்றப்பட்டன. அன்றிரவு அக்பர் படுக்கையில் அங்குமிங்கும் புரண்டு கொண்டிருந்தார். தூக்கமில்லை. அக்பர், நான் மகத்தான கடவுளாய் இருந்தாலும் பல்லாயிரக்கணக்கான அறிஞர்கள் என்னை பாராட்டி பாடினாலும் மிக தாழ்த்தப்பட்டவர்களிலும் தாழ்ந்தவர்களிலும் மிகுந்த ஏழைகளிலும் ஏழைகளையும் என்னை தூற்றுகிற கடவுளே இல்லை என்று நாத்திகம் பேசுகிறார். மகா கொடியவர்களிலும் கொடியவர்களையும் நான் புறக்கணிக்காமல் அவர்களை ஆசீர்வதித்து ரட்சித்து வர தயங்குவதில்லை. உனது புகழ்ச்சியை பாடாத ஒருவனுக்கு உணவு கொடுக்க மறுக்கலாமா? அந்த மனிதர் ஒரு பெரிய மகான், எனது பக்தர். உனது புகழை அவன் பாட தேவையில்லை. ஆனால் அவனுக்கு உணவு படைத்தால் நீ ஆசீர்வதிக்கப்படுவாய் என்றது ஒரு குரல், மர்மமான குரல். அக்பர் தமது செவிகளையே நம்ப முடியவில்லை. அழுத்தம், ஓசை முதலியவற்றில் அக்குரல் வியாபித்து படுக்கையறை முழுதும் அச்சொற்கள் எதிரொலித்தன. இறுதியில் அக்பர் அது இறைவனுடைய குரலாகவே இருக்கும் என்று நம்பினார்.
மறுநாள் அதிகாலையில் அந்த ஏழை தேடுவதற்காக தமது தூதர்களை அனுப்பினார் அக்பர். அவன் வந்ததும் அக்பர் அவனுடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். முனிவர் புன்முறுவல் செய்தார். பாதுஷா, தாங்கள் மன்னிப்பு கேட்க தேவையில்லை. கடவுள் ஒருபோதும் கோபமூட்டப்பட மாட்டார். அதுபோலவே அவருடைய அடியார்களும். தாங்கள் ஆசீர்வதிக்க பெற்றீர்கள். ஏனெனில் தாங்கள் என்னை புறக்கணித்த செயலானது இறைவனுடைய குரலோசையை உற்று கவனிக்கவும் அவரிடமிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளவும் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் அளித்தது என்றார் அந்த மகான். மில்க், தூத், பால், ஷீரம். 4 நபர்கள் கடுமையாக சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள். ஒருவருக்கு ஆங்கிலம் தெரியும், மற்றொருவருக்கு ஹிந்துஸ்தானியும், இன்னொருவருக்கு தமிழும், நாலாவது நபருக்கு சமஸ்கிருதமும் தெரியும். ஆங்கிலம் அறிந்தவர் மில்க் என்றார், ஹிந்துஸ்தானி தெரிந்தவர் தூத் என்றார், தமிழ் தெரிந்தவர் பால் வேண்டும் என்றார், சமஸ்கிருதம் தெரிந்தவர் ஷீரம் வேண்டும் என்றார். அப்போது இந்த 4 மொழிகளையும் கற்றறிந்த நிபுணர் ஒருவர் அங்கே வந்து அவர்கள் சண்டை போடுவதைக் கண்டு உண்மை அறிந்து பின் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கோப்பை பால் கொணர்ந்தார். நால்வரும் பாலை குடித்தார்கள். சண்டை தீர்ந்தது. பால் ஒன்று, பெயர்கள் 4. இதை போலவே எல்லா மதங்களின் சாராம்சத்தை அறியாத அஞ்ஞானிகள் சண்டையிடுகிறார்கள். எல்லா மதங்களின் சாராம்சமும் ஒரே மாதிரியானது. பொறுமையுள்ளவனாக இரு, தாராள மனப்பான்மையுடன் இரு, எல்லா மதங்களுக்கும் மரியாதை செய், எல்லா தீர்க்க தரிசிகளையும் வணங்கு, சாராம்சத்தை அறிந்து மேலான சாந்தியை அனுபவிப்பாயாக என்பதுவே மேலான உபதேசமாகும். கவலையின் கதை. 4000 ரூபாய்க்கு ஒரு ஜமீன்தார் அழகான பங்களா ஒன்றை கட்டி முடித்தார். அவர் பல வருடங்களாக சேர்த்து வைத்த தொகை அது. பங்களாவை எப்படி கட்ட வேண்டும் என்று அவரை யோசித்து யோசித்து தமது சொந்த மேற்பார்வையில் கட்டி முடித்தார். இப்போது தினந்தோறும் இரவில் அந்த பங்களா இடிந்து நொறுங்கியதாக கனவு காண்கிறார். அவர் பெரிதும் கவலைக்குள்ளானார். அறிவில் சிறந்த ஜோதிடர்களை கண்டு விஷயத்தை கூறினார். கட்டடம் நிலைக்காது என்றும் அவர்களும் உறுதிமொழி கூறினார்கள். அப்போது ஜமீன்தார் அடைந்த கவலைக்கோ அளவில்லை. புத்திசாலியான அவருடைய மனைவி அதை விற்கும்படி வேண்டினாள். ரூபாய் 4000த்திற்கே அப்பங்களா விற்கப்பட்டது. வாடகைக்கு அமர்த்தப்பட்ட குடிசையிலே ஜமீன்தார் 40 100 ரூபாய் நோட்டுகளுடன் குடி புகுந்தார். அன்றிரவு நன்றாக தூங்கினார், கவலை இல்லாமல். மறுநாள் எழுந்தவுடன் தாம் விற்ற பங்களாவை யாரோ போக்கிரிகள் தீ வைத்து கொளுத்தி சாம்பலாக்கி விட்டதாக செய்தி கேட்டார். அவரே போய் எரிந்து கொண்டிருந்த பங்களாவை பரிதாபகரமான காட்சியை கண்டார். கடுகளவு கவலை இல்லாமல் நல்ல நேரத்தில் அதை விற்று விட்டதற்காக அவர் உள்ளுக்குள் உவகை கொண்டார். அந்த பங்களா அவருடையது அல்ல. தமது பெட்டியில் வைத்திருந்த 40 ரூபாய் 100 நோட்டுகளை ஞாபகப்படுத்தி கொண்டிருந்தார். அவருடைய பணம். குடிசைக்கு ஓடினார். பல திகழ்கள் அவரை பயமுறுத்தின. கள்வர்களின் நினைவுகள் இரவு முழுவதும் அவரை கண்விழிக்க செய்தன.
அவர் தமது சகோதரர்களையும் தம்முடைய புத்திரர்களையும் கூட சந்தேகப்படலானார். தர்ம பத்தினியின் உபதேசம் அவரை காப்பாற்றலாயிற்று. அவளுடைய யோசனைப்படி பணத்தை அரசாங்க வங்கியில் செலுத்தி ரசீது வாங்கி கொண்டு வந்தார். மறுநாள் துணிகரமான வங்கி கொள்ளை நடந்தது. நமது ஜமீன்தாரோ கவலைப்படவில்லை. அவரிடம் அரசாங்க வங்கியின் ரசீது பத்திரமாய் இருந்தது. அச்சம் அவரை மீண்டும் அலைக்கழிக்க தொடங்கியது. புத்திரர்கள் விஷம் கொடுத்து தம்மை கொன்றுவிட்டு வங்கி ரசீதை கொண்டு பெருந்தொகையை உரிமையுடன் பெற்றுக்கொள்வார்களே என்ற எண்ணம் அவரை பிடித்து வாட்டலாயிற்று. அந்த கிராமத்தில் அனாதை ஆசிரமம் ஒன்று இருந்தது. பல கஷ்டங்களுடன் அதை நிர்வகித்துக் கொண்டிருந்த பரிசுத்தமான உள்ளம் படைத்த ஒரு சாது ஜமீன்தாரை அணுகி பொருளுதவியை நாடினார். ஆண்டவனுடைய ஆணை அதுவே என்று உணர்ந்த ஜமீன்தார் அனாதை ஆசிரம வளர்ச்சிக்காக தமது நன்கொடை என்று கூறி அந்த சாதுவிடம் வங்கி ரசீதை கொடுத்து விட்டார். ஜமீன்தாரின் பெயரில் பெரியதோர் கட்டடம் அமைக்கப்பட்டது. ஜமீன்தார் பெருந்தன்மையான தாராள மனப்பான்மை கொண்ட தர்மசீலர் என்ற புகழ் எங்கனும் பரவலாயிற்று. மக்கள் அவரை பெருமதிப்புடன் பாராட்டலாயினர். அச்சம் எதுவுமே அவருக்கு இல்லை. வாழ்நாள் முழுவதும் மக்கள் தம்மை மகிழ்ச்சியுற செய்வார்கள் என்றும் தாம் அமைதியுடன் காலம் கழிக்கலாம் என்றும் இவ்வுலகை நீத்து மறு உலகுக்கு போனால் தாம் செய்த தர்மமும் அனாதைகளின் ஆசிரமும் ஆசிகளும் பிரார்த்தனைகளும் அவ்வுலகில் தம்மை நல்ல நிலையில் நிறுத்தும் என்றும் ஜமீன்தார் தெளிவாக தெரிந்து கொண்டார். நீதி பற்றும் பந்தமும் துக்கத்தை விளைவிக்கின்றன. என்னுடையது என்று நீர் மதிப்பிடுவதெல்லாம் உமக்கு சத்ருவாக மாறுகின்றன. எல்லா துயரங்களும் இவற்றினின்று கிளம்புகின்றன. விஷய பொருளிடமிருந்து நீர் அலாதியாக அகல அகல அது உம்மை படிப்படியாக தொந்தரவு கொடுப்பதை நிறுத்தும். பந்தத்தின் ஆடிவேரை அறுத்தேறி எல்லாவற்றையும் அவருடையதாக இறைவனுடையதாக பாவிப்பீராக. நீர் சந்தோஷமும் சாந்தியும் அனுபவிப்பீர். கிழவியும் ஊசியும். பழுத்த கிழவி ஊசி ஒன்றை இழந்து விட்டாள். வெளியே போய் அவள் ஊசியை தேடினாள் நிலா வெளிச்சத்திலே. ஒருவன் அவளை பார்த்து, அம்மா, என்ன தேடிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்க அவள், ஊசி காணாமல் போய்விட்டது வீட்டிலே, அங்கே ஒரே இருட்டாயிருக்கிறது, இங்கே அதை தேடுகிறேன், ஏனெனில் இங்கே நல்ல நிலா வீசுகிறது என்றாளாம். லோகாயாத மக்கள் இக்கிழவியைப் போலத்தான் இருக்கிறார்கள். வெளிப்பொருள்களிலே அவர்கள் ஆனந்தத்தை தேடுகிறார்கள். ஓ மனிதா, உனக்குள்ளே அந்தர்முகமாகப் பார், மனதை அடக்கு, உன்னுடைய ஆத்மாவிலேயே ஆனந்த நிறைவை கண்டுபிடிப்பாய். தொடரும். ஓம்.